ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்தில் நிறைய தாமதங்கள் நடைபெற்று இருக்கிறது. அது குறித்து ஒரு மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர்கள் பதவி உயர்வு இழுபறி, 2200 பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்குது. தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு கலந்தாய்வு 2 ஆண்டுகளாக இழுத்தடிக்கப்படுவதால் தொடக்க கல்வித்துறையில் 2200க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதனால் மாணவர்கள் கல்வி கேள்விக்குறியாகி உள்ளது. இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற வேண்டும் எனில் tntet என்ற ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி கட்டாயம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு தரப்பிலும் தொடக்க கல்வியை சேர்ந்த 2 சங்கங்கள் சார்பிலும் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இவ்வழக்கு இதுவரை 20 முறைக்கு மேல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் 2 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியர்கள் பதவி உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு கலந்தாய்வும் நடக்கவில்லை. தற்போது 2200க்கும் மேற்பட்ட அரசு தொடக்க பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. பதவி உயர்வு கிடைக்கவில்லை என ஆசிரியர்கள் அதிருப்தி ஒருபுறம், மாணவர்கள் கல்வி பாதிப்பு மறுபுறம் என தொடக்க கல்வி முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. நடுநிலை பள்ளிகளின் நிலைமை இதைவிட மோசமாக உள்ளது. இது குறித்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் கூறியதாவது: பதவி உயர்வு என்பது வெறும் ஆசிரியர்களின் நலம் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, மாணவர்களின் கல்வித்தரம் சார்ந்ததாக கொள்ள வேண்டும். ஆயிரக்கணக்கான தொடக்கப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லாததால் கற்றல் கற்பித்தல் சார்ந்த சுமையை மட்டுமல்ல, நிர்வாகம் சார்ந்த பணியையும் ஆசிரியர்கள்தான் கவனிக்க வேண்டியுள்ளது. கற்றலின் பரிமாணத்தை அடியோடு புரட்டி போடும் இப்பிரச்சனையை முக்கியமானதாக கருதி மாணவர்கள் நலன் சார்ந்த பாதிப்புகள் குறித்து வலுவான வாதங்களை நீதிமன்றத்தில் தமிழக அரசு முன்வைக்க வேண்டும். இப்பிரச்சனைக்கு இடைக்கால தடை உத்தரவு பெற்று கலந்தாய்வு நடத்த வேண்டும். அதிகாரிகளும் இதில் ஆர்வம் காட்ட வேண்டும். வரும் மே மாதம் கலந்தாய்வு நடத்த தமிழக அரசு எவ்வழியிலாவது திட்டமிட வேண்டும். இவ்வாறு அவர்கள் கூறியுள்ளனர். நன்றி.